வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். அதாவது ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தொன்பது வயசை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமைங்க. சரிங்களா? தேய்பிற துவாதசி திதியில நீங்க பிறக்கிற நீங்க உத்திர நட்சத்திர கன்னிராசியில பிறக்கிறீங்க. இந்த உத்தர நட்சத்திர கன்னிராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா மேசராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. டேட்டோ பாப்பி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த தசாபுத்தி பலன்கள் எல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூர நட்சத்திர சிம்ம ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திர சிம்ம ராசியிலையுமே அமையக்கூடிய அமைப்பு. அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதிகள் வீட்டிலையும் உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு அப்படிங்கிறத கூட நீங்க எடுத்துக்கலாம். மேசராசிக்காரங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறது தான். சரிங்களா? உத்திர நட்சத்திரம் சூரியனோட சாரத்துல பிறந்த நீங்க சூரியனோட சாரத்துல பிறந்த நீங்க எடுத்த உடனேயும் தசாபுத்தி சூரிய தசையை அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், இப்போதைக்கு ராகு தசை பதினெட்டு வருஷமும் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. சரிங்களா? அப்போனா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான், அதாவது லக்னமும் ரெண்டாம் இடமும் ராகு கேது அமைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பாதிப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த லக்னம்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னோம்னா சிம்ம லக்னமும் கன்னி லக்னமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப லக்னமும் மீன லக்னம். இந்த நாலு லக்னத்துக்காரங்க அதிகமாக பாதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதை விட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு லக்னம் தனுசு லக்னக்காரங்களும் பாதிக்கப்படுவீங்க. எப்படி பாதிக்கப்படுவீங்க அப்படின்னா, ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை தடை பண்ணுறது, அவங்க காலையில் காலையில் மூஞ்ச பார்த்தாவே சண்டை பிரச்சனையில ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, காரணம் இல்லாமே சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், தான் குடும்பத்துக்கு எவனோ செய்வனை வச்சிட்டானோ பில்லி சூனியம் வச்சிட்டானோ ஏவல் அனுப்பிட்டானோ அப்படிங்கிற எண்ணமும் இதை அதிகரிக்குங்க. கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. ஒற்றுமையை நீங்களே குலைச்சிக்குவீங்க அப்படிங்கிற காரணம் தான். வேண்டாத கெட்ட பேரும் வேண்டாத ஃபோன் தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படும். ஆண் பெண் இருவருக்கும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தூரதேச பயணம், பூர்வீகத்தை விட்டு இடப்பெயர்ச்சி பண்ணுறது, வீடு மாறிக்கிட்டே இருக்கிறது, வாடகை வீட்டுக்கு போனால் இந்த வீடு சரியில்லை அந்த வீடு சரியில்லைன்னு மாறிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இந்த தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா அம்மா அப்பாவை விட்டுட்டு மனைவியை விட்டுட்டு வேற ஊரோ வேற தேசமோ போகக்கூடிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஜாதகத்துப்படி நாடி முறைப்படி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரு, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரு, நீங்கள் அழகுக்கும் சொந்தக்காரு தான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. கண்ணுல இடது கண் பாதிக்கப்படும், கொஞ்சம் செரிமான கோளாறு பிரச்சனைகள் இது கொடுக்கும்.
பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேண்டாத கெட்ட பேரையும் இது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அது ஃபோன்னால தான் வரும். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, திருப்தியே அடையாத மனைவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் நல்ல வியாபாரி, முப்பது வயசு வரைக்கும் சொந்த தொழில் ஆனால் பண்ணக்கூடாது. முப்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். பல தொழில் பார்க்குற யோகம். சில சமயம் முப்பது வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்த்தா ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலை. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அனுபவிப்பீங்க. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கங்க. விபத்துகள் மூலியமா கை காலில் உடைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு முதல்ல இருந்தே இருக்குது. இதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் தலையிலேயே சுமந்துட்டு இருப்பீங்க. ஃபோன்னால உங்களுக்கு கெட்ட பேர் வரும். கணவன் அல்லாத பிற ஆண்களோட சில சமயம் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால முதல்லயே அதை தெரிஞ்சு கொஞ்சம் விலகி இருந்துக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்களும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை இது கொஞ்சம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். கணவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். சில சமயம் கோபக்காரன், ரோசக்காரன், சண்டைக்காரனாகவும் இருப்பான். நோயாளியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கணவன் அமையக்கூடிய அமைப்பு. இந்த ராகு திசையப்போ ஒன்று பிரச்சனையாகி பிரிவாகி டைவர்ஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோனை கரெக்டாக பயன்படுத்துங்க, அவ்வளவுதான். இப்போ ஏதாவது சுப பலன்கள் எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டால், போன வருஷமே சுப பலன் நல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது திருமணம் அமையக்கூடியதோ, வீடு கட்டக்கூடியதோ போன வருஷமே உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இல்லை நகை எடுக்கக்கூடிய அமைப்போ போன வருஷமே உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இதை விட்டால் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அதுக்குண்டான பலனோ யோகமோ அமையக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.